Hi friends, welcome to R R Lifestyle. ரொம்ப நாளாக நம்ம சேனலில் வந்து வீடியோவே போடலை. ஒரு சில காரணங்களால் என்னால் போட முடியல. நாங்கள் வந்து இப்போ ரீசெண்டாக சென்னை போயிருந்தோங்க. ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம். சரி நம்ம பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் எந்திரிச்சு நாங்கள் பீச்சுக்கு போக வந்து ஆட்டோ வந்து புக் பண்ணோம். தம்பியும் தம்பி ஒய்ஃபும் வந்து பைக்கில் வந்தாங்க. எங்களை என்ன சொன்னாங்க அப்படின்னா, கேஎஃப்சி கிட்ட பெசண்ட் நகர் பீச்சில் நிறுத்த சொன்னாங்கங்க. ஆனால் ஆட்டோக்கார் வந்து இதான் கேஎஃப்சி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து இறக்கி விட்டுட்டு போயிட்டாங்க என்ட்ரன்ஸ்லையே. ஓகே, எங்களுக்கும் இடம் தெரியாதனால நாங்களும் இறங்கிட்டோம். பார்த்தா கேஎஃப்சி பார்த்தா இன்னும் கொஞ்சம் ரொம்ப தூரம் தள்ளி போக வேண்டியது இருந்துச்சு. இறங்கிட்டு சரி நல்ல நல்ல வேலைக்கு வேற எங்கேயும் இறக்கி விடாமல் சர்க்கஸு சீசா இந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து இறக்கி விட்டாங்க. அதனால பசங்களை இங்கே விளையாட வச்சுட்டு நாங்கள் வந்து உக்காந்துருந்தோம்.
வாங்க நடப்போம், நம்ம அந்த பிளாட்ஃபார்ம்ல ஏறி
தம்பிக்கும் தம்பி ஒய்ஃபுக்காகவும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து அவங்க வந்து அங்கே நிற்கிறேன் அப்படின்னு சொல்ல சொன்னதுனால நாங்கள் அங்கே நடந்து போயிட்டுருக்கோம். போகிற வழியிலே தாய் வழி இயற்கை உணவகம் இருந்துச்சுங்க. சரி வரும்போது சாப்பிட்டுக்கலாம், ஏன்னா வந்து ஏழே கால் தான் ஆச்சு நாங்கள் பீச்சுக்கு போய் ரீச் ஆகும் போது. வரும்போது ஏதாவது வாங்கி சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இப்போதைக்கு வேர்க்கடலை மட்டும் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேர்க்கடலை மட்டும் வாங்கிட்டு நாங்கள் பீச்சை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிட்டோங்க. நாங்கள் வந்த மோட்டிவ் என்ன அப்படின்னா, காலையில் ஏர்லி மார்னிங் வந்தோன்னா கொஞ்சம் ஏர்லி மார்னிங் வந்துட்டு மீன் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். ஆனால் வந்து மீன் பிடிக்க யாருமே அன்றைக்கி போகல. ஏன்னா மண்டேன்றதுனால யாரும் போகல. பசங்களுக்கு சரியான ஜாலியாக இருந்தது. இங்கே பாருங்கள், காலையில் பீச்சை பார்க்குறதே அவ்வளோ அழகு தான், ரொம்ப அழகாக இருந்துச்சு. எல்லோரும் பீச்சில் உட்காந்து பேசிகிட்டு இருக்க ஆரம்பிச்சிட்டோம்.
போய் மீனை பிடிச்சிட்டு வர்றது எவ்வளோ கஷ்டமான விஷயம் பாவம்.
அப்புறம் நாங்கள் வெளியே வந்து உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். புட்டு வாங்கினோம். புட்டு வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அடுத்து இனிப்பு பணியாரம் வாங்கினோம்.
இங்க
பசங்களுக்காக இனிப்பு பணியாரம் வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினோம்.
நீங்க சாப்பிடுங்க.
நம்ம ஊர் சைட்லாம் பணியாரம்னு பார்த்தா அது வந்து வெல்லம் போட்டு செஞ்சுருப்பாங்க. இங்கே வந்து ச சர்க்கரை பாகு வந்து ஊற்றி கொடுத்தாங்க.
அம்மா இங்க வா அம்மா.
அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இங்கே இருக்க வியூவை பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நாங்களும் அப்பப்போ கொஞ்சம் புட்டு பணியாரம்னு இப்படி மாற்றி மாற்றி சாப்பிட்டுட்டு அப்படியே உட்காந்து கதை பேசிகிட்டு இருந்தோம்.
அடுத்து களி வாங்கினோங்க, உளுந்தங்களி வாங்கினோம், அதுவும் நல்லா இருந்தது. அப்புறம் பீச்சில் நாங்கள் ஒரு சில பிக்சர்லாம் எடுத்துக்கிட்டோம், அதையும் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். அவ்வளோதாங்க, ஜஸ்ட்டு வந்து ஒரு ஒன் ஹவர் தான் பீச்சில் இருந்தோம். அதுக்கப்புறம் ரொம்ப வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏர்லி மார்னிங் போகணும் அப்படின்னா நான் சொல்கிற நல்ல டைம் வந்து ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்பி போயிருங்க. அப்போ தான் வெயில் வராமல் இருக்கும். ஆனால் சூப்பர் ஈவினிங் போகிறத காட்டிலும் எனக்கு மார்னிங் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. போயிட்டு ஒரு நல்ல ஆட்டம் போட்டுட்டு நாங்கள் திருப்பியும் ஒரு ஆட்டோ எடுத்து வீட்டுக்கு வந்துட்டோம். திரும்பி ஒரு நல்ல வீடியோவில் நான் திருப்பி உங்களை மீட் பண்ணுறேங்க. இனிமேல் டெய்லியும் வீடியோ போட நான் ட்ரை பண்ணுறேன். Thank you.